வண்ணம் அப்படிங்கிற ஒரு சொல் நடுவர் அவர்களே, வண்ணம்னா நமக்கு கலர்ஸ் தான் ஞாபகம் வரும். ஆனா வண்ணம்ங்கிற ஒரு சொல்லை வச்சு ஒரு பெரிய மாயாஜாலத்தையே நிகழ்த்தி இருக்கிறாரு நம்ம கவியரசு கண்ணதாசன். ரொம்ப அழகான ஒரு பாடல். கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணமில்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். சரி, இந்த வண்ணம்ங்கிற சொல் எங்கிருந்து இவருக்கு இவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்துச்சுன்னு நம்ம தேடி போகும்போது அதோட மூலம் கம்பராமாயணத்தில் இருக்கு. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு கம்பர் எழுதுறார். கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா.
கம்பர் சொன்னது எட்டு வண்ணங்கள் அந்த பாட்டுல. நம்ம கவியரசு கொடுத்தது முப்பத்தி ரெண்டு வண்ணம்.
ஆஹா.
எப்படி மல்டிப்ளை ஆயிருக்கு பாருங்க.